Hi viewers, this is Bala from Fear and Greedy. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 6 பேட்டர்ன் வந்து இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்போம் வீடியோவில். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் then seventh one அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அசெண்டிங் Triangle pattern வந்து நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். ஸோ இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டு வந்துகிட்டே இருக்கும். அகைன் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுக்கும். அதனால் வந்து பவுன்ஸ் பேக் வந்து கம்ப்ளீட் பண்ணி புல்லிஷ் ரிவர்சல் ஆக முடியாது. அகைன் வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் கொடுத்துட்டே இருக்கும். கொடுத்துட்டு ஒரு லோ கொடுத்துட்டு ஒரு ஹை, திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு higher low, higher high, higher low, இந்த இடம் கொடுத்துட்டு ஒரு பிரேக் அவுட் கொடுத்துரும். இந்த பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் ரிவர்சலுக்கான நம்ம சான்சஸாக எடுத்துக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் ரிவர்சல். ஸோ டவுன் ட்ரெண்டில் இந்த மாதிரி பேட்டர்ன் கிரியேட் ஆச்சுன்னா Triangle pattern. Triangle பேட்டர்ன்றது அசெண்டிங் ஸ்டைலில் இருக்கணும், டிசெண்டிங் ஸ்டைலில் இருக்கக்கூடாது. டவுன் ட்ரெண்டில் அசெண்டிங் ஸ்டைலில் ஹையர் ஹையில் இருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் ஹையில் வரும். அண்ட் then இது ஹையர் லோவில் இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஹையர் லோ, ஹையர் ஹை, இந்த மாதிரி பேட்டர்ன் கிரியேட் ஆகிருக்கும். கிரியேட் ஆகிட்டு ரிவர்ஸ் ஆச்சுன்னா இது மார்க்கெட் வந்து புல்லிஷ் ரிவர்சலுக்கான ப்ராபபிலிட்டி நிறையா இருக்குன்னு அர்த்தம். அட் the same time பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டில் மூவ் ஆகிட்டே இருக்கும் ப்ரைஸு. அகைன் நீங்கள் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு திருப்பி மூவ் ஆகிட்டே இருக்கும். மூவ் ஆகிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். ஹையர் ஹை, ஹையர் லோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஒரு ஹை ஃபார்ம் ஆகும், then higher high, higher low form ஆகும். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஹை லோ அண்ட் then ஈவனாக இல்லாட்டினா ஹையர் ஹை அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஹையர் லோ, இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு ஒரு Triangle செக்மெண்ட்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், Triangle ஃபார்மேஷன் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ஈவனாக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக வந்து கட் ஆகும். Triangle pattern இருந்ததுனாலே மார்க்கெட் வந்து இதை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புல்லிஷ் கண்டினியூஷன், இது அது புல்லிஷ் ரிவர்சல் கிடைக்கும். இந்த அப்ட்ரெண்டில் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் கிடைச்சதுன்னா இந்த இடத்துல போய் செல் போகாது, புல்லிஷ் கண்டினியூஷனுக்கு வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல போய் நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னென்னா, மேலே போயிடுச்சு இந்த இடத்துல போய் நம்ம செல் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது தவறான விஷயம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஷன் போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். புல்லிஷ் வந்து இந்த இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். மார்க்கெட் ப்ரைஸ் ஆனது மேலே போயிட்டே இருக்கும். இந்த இடம் போயிட்டு செல் பண்ணக்கூடாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இங்கேயும் நமக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கும். ஸோ இந்த பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணணும். அகைன் இப்படி தான் மூவ் ஆகுமான்றது கிடையாது. சம்டைம்ஸ் அது இந்த மாதிரி பிரேக் அவுட் ஆகிடுச்சுனாலும் பேரிங்கான ரிவர்சலுக்கான சான்சஸாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். புல்லிஷ் கண்டினியூஸ் கிடைச்சதுன்னா இது அப் ட்ரெண்டில் அப்படியே நீங்கள் பை ட்ராவல் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி டவுன் ட்ரெண்டில் இந்த மாதிரி ட்ரையாங்கில் கட் ஆச்சுன்னா புல்லிஷ் ரிவர்சலுக்கான இது சான்சஸ். இது ரெண்டுமே வந்து அசெண்டிங்கில் தான் வரணும். ஸோ டிசெண்டிங் இது வந்து நான் நெக்ஸ்ட் கிளாஸில் நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அசெண்டிங் ட்ரையாங்கில் இது முக்கியமானது. இதுக்கான எக்ஸாம்பிள் ஏதாவது உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த சார்ட்டையும் கூட நான் வந்து ஆட் ஆன் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது லாஸில் இருந்ததுன்னா ரெக்கவரி பண்ணுறதுக்கு இது சப்போர்ட்டாக இருக்கும். Thanks.